வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா மடக்கை லாக் மதிப்பு கணக்கிடுறது தான். ஸோ லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா எப்படி அந்த அடிப்படையான வாய்ப்பாடு என்னன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் லாகுக்கான வேல்யூஸ் பார்த்தோம். இந்த வேல்யூஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் போட்டிருக்கேன். இப்போ ஒன் மோர் எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். இப்போ இங்க பாருங்களேன், லாக் எண்பத்தி நாலு இப்படி இருக்கிறதா எடுத்துக்கலாம். லாக் எண்பத்தி நாலுக்கான மதிப்பு என்னன்னு பார்க்கணும். லாக் எண்பத்தி நாலுக்கான மதிப்பை நம்ம எப்படி கணக்கீடு செய்யலாம்? முதல் அந்த எண்பத்தி நாலுக்கான டேபிளை நீ என்ன செய்யணும், உருவாக்கணும். பொதுவாகவே சில டேபிள் வந்து எண்பத்தி நாலு எக்ஸாக்டா கொடுக்கவே கொடுக்காது, சரியா வாய்ப்பாடு என்ன செய்யாது, அமையாது. நம்மளுக்கு பெரிய நம்பர் வரும்போது நம்மளுக்கு வாய்ப்பாடை ஞாபகம் வச்சுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்ப என்ன பண்ணணும்னா இந்த நம்பரை கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணணும். எப்படி சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த எயிட்டி ஃபோர் வர்றதை நம்ம தான் கொஞ்சம் யோசிக்கணும். பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த எண்பத்தி நாலை நம்ம எண்பத்தி நாலாவே உருவாக்கணும். எண்பத்தி நாலுக்கு க்ளோசஸ்ட் வேல்யூ கொண்டு வரணும். சில நேரங்கள்ல சில எண்ணில் நம்மளுக்கு இப்போ எண்பத்தஞ்சு இருக்குன்னு வைங்களேன், நம்ம வந்து என்ன பண்ணலாம், அதை எண்பத்தி ஆறுன்னு நினச்சிக்கலாம், இல்லைன்னா எண்பத்தி நாலுன்னு நினச்சிக்கலாம். வாய்ப்பாடு சரியா கிடைக்கலன்னா இதோட பிளஸ் ஒன் ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா மைனஸ் ஒன் ஆட் பண்ணுங்க. அதாவது எண்பத்தி நாலுக்கு உனக்கு சரியான வாய்ப்பாடு இல்லைன்னா எண்பத்தஞ்சுக்கு ட்ரை பண்ணிப்பாரு, அப்படி இல்லையா எண்பத்தி மூணுக்கு ட்ரை பண்ணிப்பாரு. இதுல எரர் கிடைக்கும், அந்த மதிப்பு குறையாதான் கிடைக்கும். பட் இருந்தாலும் ஆன்சர் நம்ம கணக்கீடு செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ நான் எண்பத்தி நாலு எப்படி போட போறேன் அப்படின்னா, இந்த எண்பத்தி நாலு எப்படி போட்டுக்கலாம், இது எப்படி போடுறேன், three into twenty one. Three into twenty one போட்டால் என்ன வருதுன்னு பாருங்க. Sorry, four into twenty one. Four into twenty one போட்டால் எயிட்டி ஃபோர் கிடைக்குமா? Four two four sir eight, அப்போ எயிட்டி ஃபோர் கிடைச்சிரும் நம்மளுக்கு. இப்போ இந்த டுவெண்ட்டி ஒன்னை நான் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். எப்படி சிம்பிளிஃபை பண்ணுவேன்? டுவெண்ட்டி ஒன் எப்படி சிம்பிளிஃபை பண்ணலாம்? ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி ஒன் எப்படி பண்ணலாம்? த்ரீ இன்ட்டு செவன் பண்ணலாமா? புரியுதுங்களா? அப்போ இதுல மா எந்த வேல்யூம் குறையல. அப்போ ஃபோர் இன்ட்டு டுவெண்ட்டி ஒன்னா எயிட்டி ஃபோர், டுவெண்ட்டி ஒன்னா த்ரீ இன்ட்டு செவன் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ லாக் எயிட்டி ஃபோர் போதும் என்ன போடணும் நீங்க? Log of four into three into seven போட்டுக்கலாம். இப்போ நீங்க லாக் ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணீங்கன்னா log of four plus log of three plus log of seven. இப்போ லாக் ஃபோரோடைய மதிப்பு என்ன? ஜீரோ புள்ளி ஆறு பிளஸ் லாக் த்ரீயோட மதிப்பு என்ன? ஜீரோ புள்ளி மூணு பிளஸ் லாக் செவனோடைய மதிப்பு என்ன? ஜீரோ புள்ளி எட்டு நாலு. எல்லாம் கூட்டுங்க. ரெண்டாவது டிஜிட் ஃபோரு, இங்கே இல்லை, இங்கே இல்லை, அப்போ ஃபோர். ஃபர்ஸ்ட் டிஜிட் பாயிண்ட்டுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டிஜிட் எட்டு, மூணு, பதினொன்று, பதினொன்று, ஆறு, பதினேழு. அப்போ பதினேழு பாயிண்ட் ஒன். ஓகேவா? ஒன்று புள்ளி ஏழு நாலு. அப்போ லாக் எண்பத்தி நாலுனா லாக் ஆஃப் எயிட்டி ஃபோர் அப்படின்னா அதுக்கான மதிப்பு என்ன வருது? ஒன்று புள்ளி ஏழு நாலு வருது. சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் என்ன செய்யணும், நம்ம இன்னும் நிறைய நீங்கள் போட்டு விடணும். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ இதே மாதிரி தான் நீங்கள் டேர்ம்ஸை நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் என்ன பண்ணணும், அதை சிம்பிளிஃபிகேஷன் பண்ணணும். ஆன் the spot exam டயத்தில் தான் நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணுவீங்க. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அது டைம் சேவ் பண்ணும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, லாக் ஆஃப் ரூட் ஃபைவ் அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு எப்படி நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம்? ஒரு வேளை எடுத்துக்காட்டு இருந்துச்சுன்னா இந்த ரூட் இருக்கு இல்லையா, ரூட்டை ஃபைவ்க்கு பவர் ஒன் பை டூன்னு கொண்டு போகலாம். பாருங்க, log of five power of one by two நம்ம தான் மாற்றணும், ஒன் பை டூன்னு மாற்றணும். சரிங்களா? இப்போ இந்த ஒன் பை டூவை என்ன பண்ணிக்கலாம், இது எக்ஸ் பவர் ஒய் அப்படிங்கிற ஃபார்முலால இருக்கு. நம்ம என்ன ஃபார்முலா படிச்சிருக்கோம், லாக் ஆஃப் எக்ஸ் பவர் ஒய்னா இந்த ஒய்யை முன்னாடி கொண்டு வந்துடலாம்ல, அப்போ ஒய் லாக் ஆஃப் எக்ஸா தானே மாறும். அதே பேட்டர்ன்ல இதை மாத்து. அப்ப இந்த ஒன் பை டூ முன்னாடி வந்துடும், one by two log of five. இப்போ one by two into log ஃபைவோட மதிப்பு என்ன, ஜீரோ புள்ளி ஏழு. ஜீரோ புள்ளி ஏழு போட்டுக்கலாமா? இது ரெண்டால் டிவைட் பண்ணுங்க. ஏழு ரெண்டால் டிவைட் பண்ணா ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு வருதா? ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ். ஓகேவா? ஸோ அப்போ லாக் ஆஃப் ரூட் ஃபைவாக இருந்தா, லாக் ஆஃப் ரூட் ஃபைவாக இருந்தா ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஃபைவ் என்ன செய்யும் உனக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் நம்ம பார்க்கணும். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டைம்லையும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நம்ம என்ன செய்யலாம், ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? Thank you.